வணக்கம் அவர்களே. பிரான்ஸ்ல அரசியல் உள்நாட்டு நெருக்கடி வந்து மிகுந்த ஒரு உச்சக்கட்டத்தை அடைந்திருக்குன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இன்றைக்கு பிரான்சுடைய பிரதமர் வந்து முக்கியமான ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். அதில் அவர் சொன்னது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கிட்டத்தட்ட நாளைக்கு நடக்கிற நம்பிக்கையில்லா தீர்மானத்தின்படி எதிர்க்கட்சிகள் வந்து மீண்டும் தங்களுடைய அந்த சதியை மேற்கொண்டு பிரான்சினுடைய அரசியலை வந்து திருப்பியும் ஒரு கலைச்சி போறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. எதிர்க்கட்சிகள் தங்களுக்குள்ள எந்த ஒரு ஒன்றிணைவும் இல்லாமல் பிரான்ஸ் அரசு செய்கின்ற எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து செய்ய விடாமல் தொடர்ச்சியாக குழப்பிக்கொண்டே இருப்பதாக பிரான்ஸ் பிரதமர் இன்று வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு உள்நாட்டு போர் அப்படின்னு, அதாவது அந்த உள்நாட்டு போர் அப்படின்ற அந்த சொல் பதத்தை வந்து அவர் பாவிச்சிருந்தார், திருப்பி திருப்பி பாவிச்சிருந்தார். எதிர்க்கட்சிகள் வந்து இந்த மாதிரி அரசியலை வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி உள்நாட்டு போர் ஒன்றை தங்களுக்குள்ளேயே செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னும், ஒரு வழிக்கே வருகிறார்கள் அப்படின்ற மா- வரு- வருகிறார்கள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவலையும் இன்று வெளியிட்டிருந்தார். அவர் சொன்ன தொனியின்படி நாளைக்கு அவருடைய ஆட்சி வந்து கலையறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக அரசியல் பிரான்ஸ் அரசியல் விமர்சகர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், மேக்ரோன் வந்து மையவாத அரசியல் அப்படின்ற ஒரு கருத்தோட அரசியல் செய்து கொண்டு வர்ற ஒரு நபர். அதை விட தீவிர வலதுசாரிகள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியும், இடதுசாரிகள்னு சொல்லி இன்னொரு பக்கமாயும் வந்து இருக்கிறார்கள். மேக்ரோனுடைய பிளான் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த வலது இடத்தை தாண்டி ரெண்டையுமே சமப்படுத்தி தான் ஒரு ம நடுவில் ஒரு மையவாதமாக இருந்து ரெண்டையும் வச்சுக்கொண்டு அரசியல் செய்கிற ஒரு போக்கு தான் வந்து அவருடைய கணக்கு. அந்த கணக்கை போட்டு தான் அவர் அந்த வயசு சின்ன வயசுலேயே முப்பத்தெட்டு வயசுலேயே எலெக்ஷன்ல இறங்கி பெரிய சக்திகளை எல்லாம் ஒன்றிணைச்சு வென்றிருந்தார். அதுக்கு பிறகு முதல் கட்டம் நல்லா தான் போனது. அதுக்கு பிறகு இந்த மாதிரி இன்றைக்கு வந்து நிற்கிறது. கிட்டத்தட்ட நாளைக்கும் அஹ், ஆட்சி கலையுமா இருந்தால் மேக்ரோன் வந்து தன்னுடைய ஏழாவது பிரதமரை வந்து நியமிக்க வேண்டிய தேவைக்கு வந்திருக்கின்றார். அஹ், கிட்டத்தட்ட எதிர்க்கட்சிகள் வந்து ஏழு ஏழரையை இழுத்து விட்டிருக்கிறார்கள். இவருக்கு ஒரு ஏழாவது பிரதமர் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். நாளைக்கு என்ன நடக்கும்ன்றது கிட்டத்தட்ட இதுதான் நடக்கும்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் ஏற்கனவே சொல்லிட்டார்கள். அஹ் நாடாளுமன்றத்துக்குரிய இந்த இது வந்து கலையிறதுக்குரிய வாய்ப்பு, இந்த அரசாங்கம் பேரு அரசாங்கம் வந்து கலைஞ்சே தீரும் அப்படின்ற ச- கணக்குல தான் இன்று வரைக்கும் இந்த நிலைமைகள் வந்து இருக்கிறது. இதுல பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்படும் என்று கேட்டால் இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். அதே வேளை எதிர்க்கட்சிகளோட டிமாண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் சொல்கிறார்கள், இப்ப இருக்கிற அரசாங்கத்தை கலைச்சா மட்டும் தங்களுக்கு காணாது திருப்தி இல்லை, மேக்ரோனும் பதவி விலக வேண்டும் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பக்கத்துல வந்து மேக்ரோன் இல்லை, நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன், இப்போதைக்கு நான் அதுக்கு போற கலைஞ்சு போறதா இல்லை, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடியும் வரைக்கும் கட்டாயம் இருந்துட்டு தான் போவேன் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக நிற்கிறார். ஆனால் அ- அந்த கோபத்தையும் சேர்த்து தான் மேக்ரோன் கொண்டு வர பிரதமர்களை குறி வச்சே தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் வந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் எல்லாருமே ஒன்று என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். இன்றைக்கு பிரதமர் கூட வந்து அதைத்தான் சொல்லியிருந்தார். அதாவது ஒரு நல்ல விடயம் வரைக்க கூட, அதாவது தான் ஒரு ஒரு அரசாங்கம் ஒரு விஷயத்தை கொண்டு வரைக்க அதுக்குள்ள இருக்க நல்லதை கூட வந்து அவர்கள் ஆதரிக்கவில்லை. தங்கள் உள்ள அதாவது எந்த இது இடதுசாரியா இருக்கட்டும் சரி, வலதுசாரிகளா இருக்கட்டும் சரி, எல்லோருமே தங்களுக்குள்ள எப்பவுமே ஒன்றிணையாதவர்கள் அரசாங்கத்தை எதிர்க்க மட்டும் ஒன்றிணைந்து வருகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லி அஹ் கிட்டத்தட்ட ஒரு அஹ், ஆதங்கம் என்று தான் சொல்லிக் கொள்ளணும். கொஞ்சம் வயசான நபர் தான் இப்ப இருக்கிற பிரதமர் பிரான்சுடைய பேரு. அப்ப அவர் வந்து இந்த மாதிரி ஒரு தகவலை சொல்லி கிட்டத்தட்ட அவர்லயே அவர் சொன்ன தொனியிலேயே தெரியுது அவருக்கு நாளைக்கு அவருடைய அரசாங்கத்துக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது.
தெரிய வந்திருக்கிறது. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. பிரான்ஸ் அரசாங்கம், பிரான்ஸ் அரசியல் உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு உள்நாட்டு அழுத்தத்துக்குள்ள தான் வந்து இருக்கிறது. பொருளாதார நெருக்கடிகள், போர்கள், இப்போ இருக்கிற ஐரோப்பிய பிரச்சனைகள், அதை விட டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்ற தலையடி என்று சொல்லி எக்கச்சக்கமான சிக்கல்கள் இருக்கும். நாங்கள் சாதாரணமாக வேலைக்கு போகிறதோட சரி, எங்களோட குடும்பம்னு சொல்லி வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் எங்களை சுற்றி நடக்கிற அரசியல் வந்து மிகுந்த ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ளேயும் எக்கச்சக்கமான ஆழத்துக்குள்ளேயும் வந்து தங்கி இருக்குது அப்படின்றது வந்து எங்களுக்கு கொஞ்சம் தெரிகிறது நல்லம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்பதான் நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரைக்கும் எங்களுக்கு அது வந்து பெரிய அளவு தாக்காத இருக்கிற அளவுக்கு நம்ம அங்கண்ட எங்கண்ட மனம் வந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது பெருசாக தாக்குறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படின்னால நீங்கள் அரசியல் செய்ய தேவையில்லை. ஆனால் அரசியல் சம்பந்தப்பட்ட விடயங்கள், நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அதுக்குரிய அந்த அரசியல் சம்பந்தப்பட்ட விடயங்களை அறிந்து ஒரு போதிய அளவு அறிந்து வைத்திருக்கிறது உங்களுக்கு எப்பவுமே வந்து நன்மை தான். இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள், தகவல் இருந்தால் அந்த கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.